தஞ்சாவூர் ஸ்பெஷல் thengaithirattupal என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவு துருவன தேங்காய், அதே ஈக்குவல் போர்ஷன் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பாசிப்பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி பதத்துக்கு இருந்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம என்னென்ன நட்ஸ் எடுத்து வச்சுருக்கோமோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் முந்திரியும் எடுத்திருக்கேன். ஸோ அது பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் அதிகமாக சேர்க்கணுன்னு தேவையில்லை. மிக்சியை லைட்டாக அலசிட்டு உள்ளே சேர்த்தாலே போதுமானது. எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து செஞ்சோன்னா ஸ்வீட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கருப்பட்டி இல்லை வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். பட் நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சு செய்யும்போது அதே டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி தண்ணி எல்லாமே எடுத்து வந்ததுக்கப்புறமா நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பேனில் ஒட்டாமல் வரணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தேங்கான்றதுனால அடியில் அடிக்கடி ஒட்ட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி நெய் சேர்த்து சேர்த்து நம்ம கிளறி கொடுக்கும்போது பேனில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், நம்மளோட thengaithirattupal ரெடி ஆகிடுச்சி. பிளேட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கலாம்.